Welcome to AK Vlogs. மக்களே, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். We are all doing good. So இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எக்ஸாக்டாக காரைக்காலில் தான் இருக்கோம். ஸோ காரைக்கால்னு சொன்னாலே வந்து எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா காரைக்கால் பீச் தான் வரும். ஸோ இன்றைக்கி நான் காரைக்கால் பீச்சில் தான் இருக்கேன். ஆக்சுவலாக காரைக்கால் பீச் அப்படிங்கிறது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். ஸோ இங்கே வந்து ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. ஸோ இன்றைக்கி இந்த காரைக்கால் பீச்சில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து காரைக்கால் பூங்காக்குள்ளே தான் வந்து இருக்கோம். ஸோ யூஸ்வலாக வந்து பூங்கா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கார்டனிங்லாம் அழகாக செட் பண்ணி அந்த மாதிரி தான் இங்கே வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. தென் அது மட்டும் இல்லாமல் பெஞ்சஸ் நிறையா இருக்குது. ஸோ ஈவினிங் டைமில் மக்கள்லாம் வந்து உட்காந்து பேசுகிறதுக்கு நிறைய பெஞ்சஸ்லாம் வந்து அமைச்சிருக்காங்க. தென் அது மட்டும் இல்லாமல் கிட்ஸ் வந்து ப்ளே பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஸ்விங் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மேரிகோ ரவுண்ட், அதுக்கப்புறம் ஸ்லைடு, அதுக்கப்புறம் சீசா, இந்த மாதிரி கிட்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கான நிறைய விஷயங்கள் இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. பட் ஒன் திங் என்னென்னா கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ நம்ம கரெக்டாக லைட் ஹவுஸ்க்கு வந்தாச்சு. ஸோ இந்த லைட் ஹவுஸ்லேருந்து எனக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஓவரால் பீச் வியூ தெரியும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஓவரால் காரைக்காலோட வியூ ஃபுல்லாகவே தெரியும். பட் இங்கேருந்து இது ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ பார்க்குறவங்களுக்கே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தென் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா மழை வர டைம் இருந்ததுனால அந்த மேகங்களும் அந்த இந்த லொக்கேஷனும் சேர்ந்து ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துச்சின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இங்கேருந்து டேரெக்டாக ஒரு ப்ளூ கலர் இப்படி புக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது வந்து சுனாமி மெமோரியல். ஸோ சுனாமி வந்த டைமில் காரைக்கால் கூட நிறையா வந்து எஃபெக்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து ஒரு மெமோரியல் மாதிரி ஒரு சின்னதாக வந்து ஒரு செட்டப் அமைச்சு அது வந்து ஒரு கார்டனிங் மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க.
ஸோ இப்போ நான் எக்ஸாக்டாக எங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் தான் வந்து உட்காந்துருக்கேன். ஸோ இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆறும் அதுக்கப்புறம் வந்து கடலும் வந்து ஒன்றா மீட் பண்ணுற பாயிண்ட்டு. ஸோ இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படகு, அதுக்கப்புறம் வந்து போட்டு, இது எல்லாமே வந்து மீன் பிடிக்கிறதுக்காக இந்த வழியாக தான் வந்து போகும். தென் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் உட்காந்துருக்கிறதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா போட்ஸ்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுற பிளேஸும் கூட இங்கே வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து இங்கே ஏதாவது போட்ஸில் டேமேஜ் மற்ற விஷயங்கள் ஏதாவது அப்படின்னா ஸோ எக்ஸாக்டாக அந்த பக்கம் போயிட்டு ஸோ அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு தென் அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கே தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக காரைக்கால் பீச்சில் தான் இருக்கேன். ஸோ இங்கே இருக்கிற கடல் பார்த்தீங்கன்னா நாகூர் கடலை விட பயங்கரமாக வந்து கொந்தளிச்சிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. So for the first time இந்த பீச்சில் வந்து நான் இப்போ வந்து நிற்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி காரைக்காலுக்கு நான் வந்திருக்கேன், ஆனால் வந்து இந்த கடல் சைடு வந்து வந்தது கிடையாது. ஸோ எதாக இருந்தாலுமே நாங்கள் அந்த பூங்காவோடய அப்படியே நாங்கள் வந்து ரிட்டர்ன் திரும்பிடுவேன். ஃபார் the first time இன்றைக்கி வந்து இங்கே நின்று உங்கள் கூட இந்த vlog பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீச் சைடில் இருக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட்டில் தான் இருக்கோம். ஸோ இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பானிபூரி, அதுக்கப்புறம் வந்து கார்ன், அதுக்கப்புறம் வந்து juice, ice cream, spring potato, அதுக்கப்புறம் வந்து மிளகா பஜ்ஜி, அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் பக்கோடா. ஸோ இந்த மாதிரியான எல்லா ஐட்டமுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ட்ரீட் ஃபுட்ஸில் கிடைக்கும். ஸோ ஓவராலாக இந்த காரைக்கால் பீச்சை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியாக இருக்கட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாரும் வந்து இங்கே வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு பிளேஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனல் AK Vlogsக்கு வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு இடத்துல உங்கள் எல்லாரையும் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Akbar.